Hello friends, welcome to Minnal GK Tamil. இன்றைக்கி நாம் ஓரெழுத்து ஓர்மொழி சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓரெழுத்து ஓர்மொழி சொற்கள் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னா 42 இருக்குது. அதில் வந்து குறில் எழுத்துக்கள் 2 இருக்குது, நெடில் எழுத்துக்கள் வந்து 40 இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் ஆ பசு, ஈ கொடு, ஊ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வா அழைத்தல், வீ மலர், வை புல், வௌ கவர். மொத்தம் 40 எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள், ரெண்டே ரெண்டு குறில் எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்னா நோ நோய், தூ உன். மொத்தம் 42 எழுத்துக்கள் ஓரெழுத்து ஓர் மொழி சொற்கள் இருக்குது. இது யார் எதில் சொல்லியிருக்காங்கன்னா நன்னூலில் சொல்லியிருக்காங்க. நன்னூலில் எழுதினவங்க பவனந்தி முனிவர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.